வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன வரும், அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது, என்னென்ன சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வரப்போகுது, அது வந்து பாருங்க இந்த சேனல்லேயே ஒரு முழு பதிவாக கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் போய் பார்த்து பலன் பெறலாம். இதில் வந்து பாருங்க மனம் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் சொல்ல போகிறோம். இப்போ மேஷம் பொதுவாக வந்து பாருங்க ஏழு நாட்டு சனியில் இருக்கீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விரைய சனி இருக்குது, பொங்கு சனி இருக்குது, தங்கு சனி இருக்குது. இந்த பொங்கு சனி ரெண்டாவது ரவுண்ட் வர்றது, இந்த விரைய சனி வாழ்க்கையில மொதல் ரவுண்ட் வர்றது, தங்கு சனி அப்படின்றது வாழ்க்கையில ஏழு நாட்டு சனி மூணாவது முறை வர்றது. இப்ப இந்த பொங்கு சனியை விட்டுருங்க, ரெண்டாவது முறை வரவங்க. இந்த மொத வரவங்களுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணாவது முறை வரவங்களுக்கும் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத குழப்பம், மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோகம், ஒரு என்ன சொல்லுவாங்க சிவியர் பெயின் மென்டலி அப்படிம்பாங்க. அப்படின்னா மனசு ஏதோ வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வரும். மனசு வந்து பாத்தீங்கன்னா மந்தம் தட்டும், உடலும் மந்தம் தட்டும். மனசு வந்து பாத்தீங்கன்னா சரியானபடி தூக்கம் அப்படின்றதுக்காக ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்கும், அதனால தூக்கம் கெடும், அதனால தலைவலி, அதனால உடல் சார்ந்த உபாதைகள், இப்படி மன ரீதியான குழப்பங்களும் பிரச்சனைகளும், ஒரு நிம்மதியின்மையும், ஒரு தூக்கமின்மையும், ஒரு மன சஞ்சலமும், மன குதூகலமின்மையும், மனசுல வந்து பாத்தீங்கன்னா விட்டேத்தியான ஒரு நினப்பும், திடீர் திடீர்னு கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனும், எரிஞ்சு விழுறது, கோபப்படுறது, இதெல்லாம் வரும். இது எல்லாத்துக்கும் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இதுக்கு மட்டும் இல்லைங்க, ஏழு நாட்டு சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹனுமான வழிபாடு பண்ணணும். இந்த ஹனுமான வழிபாடு பண்றது அப்படின்றது மன ஆரோக்கியத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ரெண்டுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேர தீர்வா அமையும். அதுக்கும் மேல சனி பகவானை அமைதிப்படுத்துறதுக்கு இந்த ஹனுமான் வழிபாடு அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். இப்ப ஹனுமனை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பக்கத்துல ஹனுமன் கோயில் இருக்கு அப்படின்னா சனிக்கிழமை தோறும் போங்க. ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்குன்னா டெய்லியே போங்க, உங்களோட ஆப்ஷன் தான், உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி. முடியல அப்படின்னா கண்டிப்பா சனிக்கிழமை தோறுமாவது போங்க, இல்லைன்னா மாசத்துல ரெண்டு சனிக்கிழமையாவது போங்க. இல்லைங்க சனிக்கிழமை ஆஃபீஸ் இருக்கு, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போங்க. புரியுதுங்களா? விசேஷம் சனிக்கிழமை தோறும் போறது, டெய்லியே போறதுன்னா பிரச்சனை இல்லை. அந்த ஹனுமான் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமானை சுத்தி வரணும். எத்தனை முறை அப்படின்னா ஆஞ்சநேயரை மூணு முறை, அஞ்சு முறை, ஏழு முறை, ஒம்பது முறை, பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை இந்த மாதிரி சுத்தி வரணும். சுத்தி வரும்போது ராமநாமம் சொல்லி சுத்தி வாங்க. ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம், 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 இந்த மாதிரி சொல்லி சுத்தி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனியினோட ஒரு ஆதிக்கம் அப்படின்றது குறையும். சனி பகவான் உங்களுக்கு நிறைய கெட்டது செய்யணும் அப்படின்னாலும் நூறு சதவீதம் செய்ய வேண்டிய கெட்டதை பத்தே சதவீதம் செய்வார், மீதி தொண்ணூறு சதவீதம் கெட்டது செய்ய மாட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் சுயம் இருப்பான். எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்கானோ சனி ஹனுமனை பார்த்து பயந்து தூரம் நிற்கிறதும் உண்டு, சனி ஹனுமனுக்கு கொடுத்த வரத்தினால தூரம் நிற்கிறதும் உண்டு. ஸோ இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமா உலகத்துல இருக்க அத்துணை மேஷராசி அன்பர்களுக்கும் அமையும். செஞ்சு பலன் பெறுங்க. வாழ்த்துக்கள்.